ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. குருவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமகா. இன்று விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ரிதவம் ரிஷப மாசம் வளர்பிறை திருதியை திதி திருதியை திதி கூடிய குருவாரம் சூலநாமயோகம் தைத்துளைகரணம் திரு ஆதிரை நட்சத்திரம் கூடிய அற்புதமான நல்ல நாள். ஆங்கிலம் இருபத்தி ஒன்பது மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான குருவார திருதியிலே நீங்கள் செய்ய வேண்டியதை இப்பொழுதே தயார் செய்து கொள்ளுங்கள். இது போல் வரும் என்பது நமக்கு தெரியவில்லை. குருவாரம் என்பது வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்பது குருவை குறிக்கும். பிரபஞ்சத்திற்கே குருவாரம், குருவான சகல காரியத்திற்கும் தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய அற்புதமான திருநாள். விசேஷமான தட்சிணாமூர்த்தியானவள் குடவாசல் திருவாரூர் அருகிலே வணக்கால் என்கிற இடத்திற்கு அருகிலே ராப்பட்டீஸ்வரத்திலே மிக பிரம்மாண்டமான தட்சிணாமூர்த்தி அமர்ந்த கோலத்தில் இருக்கின்றார். அவரை வணங்குவதும் மூன்று என்ற எண் என்பது குருவை குறிக்கும். எண் கணித ஜோதிட முறைப்படி மூன்றாம் எண் குருவை குறிக்கும். வளர்பிறை மற்றும் தேய் தேய்பிறையிலே அமையும் மூன்றாம் திதியான திருதியை திதி இப்படிப்பட்ட மங்களகரமான சக்திகளை அதிகமாக அபிவிருத்தி செய்து கொண்டே இருக்கின்ற நல்ல நாள். குருவிற்கு உரிய வியாழக்கிழமை மூன்றாம் திதியான திருதியை திதியும் இணைந்து ஒன்றாக அமைவது மிக மிக அபூர்வமானது. அப்படிப்பட்ட கூட்டு நாட்களிலே இன்றைய நாளிலே ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து அற்புதமான காட்டன் நூல் வஸ்திரம், பருத்தி நிறான மஞ்சள் நிற வஸ்திரங்களை சார்த்து மஞ்சள் நிற பொருட்களை உணவுப் பொருட்களை எலுமிச்சம்பழ சாதம், மஞ்சள் நிற புஷ்பனால செவ்வந்தி சாமந்தி இவைகள் அலங்காரம் செய்து படைத்து நல்ல எலுமிச்சம்பழ சாதம் மற்றும் சித்திரான்னங்களை படைத்து சர்க்கரை பொங்கலை படைத்து கொண்டக்கடலை சுண்டல் படைத்து தானம் செய்வது அளவற்ற அரிதான கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் கிடைக்கும். மிகவும் சிறப்பானது. இதனால் படிப்பில் மந்தமாக டல் மண்டு என்று சொல்கின்ற நிலைமையில் உள்ளவர்களுக்கு எதிர்காலத்திலே மறதி அதிகமாக வரும். அப்படி ஒரு நிலைமையில் வராமல் இருப்பதற்கும் உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையிலே கல்வி அபிவிருத்திக்கு நல்ல ஒழுக்கத்துடன் கூடிய நல்ல ஞானம் பெற்று சிறந்திருப்பதற்கும் அற்புதமான சக்திகளை கொடுக்கின்ற புத்தி கூர்மையையும் தருகின்ற அற்புதமான நல்ல நாள் என்பது சித்தர்களுடைய வாக்கு. மேலும் இந்த விளக்கங்களை நமது புனிதமான ஆன்மீக மாத இதழிலே அகஸ்திய விஜயத்திலே போட்டுக்கொண்டு வருகின்றோம். இப்படி விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினைந்தாம் நாள் இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலம்பர சூரிய உதயம் முதல் இரவு பனிரோ பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை குருவாரமாகிய வியாழக்கிழமையுடன் கூடிய திருதி அற்புதமான அக்ஷய திருதியை விட மிக மிக அபூர்வமானது. அக்னி நட்சத்திரம் முடிந்து வருகின்ற திருதியை இன்று நல்ல பொருட்கள் வாங்குவதும், ஒன்பதுலேருந்து பத்தரை மணிக்குள்ளே பொருட்கள், புது பொருட்கள், புது ஆபரணங்கள் இவைகள்லாம் வாங்குவதும், தான தர்மங்களை செய்வதும், குளிய தேவதையை வணங்குவதும், அளவற்ற நல்ல பலன்கள் பொருட்கள் வாங்குவது, எக்ரிமெண்ட் பேசுவது, டாக்குமெண்ட் எழுவது, சொத்துக்கள் வாங்குவது, கிரகப்பிரவேசத்திற்கான நாள் குறிப்பது, கல்யாணத்துக்கு நாள் பார்ப்பது, பெண் பிள்ளை பார்ப்பது, பெண் வீடு மா பிள்ளை வீடு செல்வதெல்லாம் அற்புதமான நல்ல பலன்களை தரும் அற்புதமான நல்ல நாள். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை முறையாக பயன்படுத்தி கொள்ள எல்லோரும் முயற்சி செய்ய வேண்டும். இதை என்ன செய்ய வேண்டும் என்றால் பலருக்கும் எடுத்து சொல்வதுதான் நல்லது. எல்லாம் மகான்கள் தனக்கு என்று எதையும் வைத்துக் கொள்வதில்லை. பெரியவர்கள், உபன்யாசகர்கள், ஏன் ஆதீனங்கள், மடாதிபதிகள் இவரெல்லாம் எல்லோருக்கும் செல்ல வேண்டும் என்பதுதான் கங்கை நீரை போல, காவிரி நீரை போல, மழையில் போல அற்புதமாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் அதனுடைய பலன்கள் அதிகமாக பெருகும். என்ன, நீங்க செய்கின்ற அத்தனை பூஜை தான தர்மங்களுக்கு பிறகு எல்லாவற்றையும் உங்களது சத்குருமாருக்கு, குறிப்பாக சொல்கிறோம், உங்களது சத்குருமாருக்கு வேண்டி விடுங்கள். தெரியாதவர்கள் உங்களுடைய சிவனையோ பெருமாளையோ அண்ணாமலையாரையோ நோக்கி எதுவும் என்னுடையதல்ல என்று அவருக்கு ஒப்படைங்கள். இப்படி வைகாசி மாதத்திலே இன்னொரு அதிசயம், ஸ்ரீ எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர் ஜீவாலய வழிபாட்டிலே இன்று நேரடியாக அவரை தரிசிக்கலாம். காரைக்குடி அருகிலே கோட்டையூரிலே ஜீவசமாதியான எப்படிப்பட்ட கடுமையான சொல்களாக இருந்தாலும் அதிலிருந்து பொறுக்கி சாந்தத்தை கொடுக்கின்ற தைத்துளை கரணம் கூடிய அற்புதமான நல்ல நாளிலே இன்று அங்க முழு வாழையிலே ஆறு விதமான பதார்த்தங்கள், மேலும் பல் இல்லாதவர்கள் குழந்தைகள் சாப்பிடுகின்ற ஐஸ்கிரீமு, பாதாம் அல்வா, நல்ல சாக்லேட்டு இவைகளை கொடுப்பதும் இதெல்லாம் உண்டான்னு கேட்டா உண்டு. நமக்கு என்னெல்லாம் தேவையோ அவைகள்லாம் உண்டு. இப்போ நெய்யிலான மெதுவான மைசூர் பாக்கு இவைகளெல்லாம் விதவிதமான நுனி வாழை இலையிலே கொடுப்பதும் ஐஸ்கிரீம் கொடுப்பதும் வாழ்விலே அறிந்தோ அறியாமலோ பிறர் அறியும் வகையிலோ அறியாத வகையிலோ பெரும் தவறுகளை கொடிய வினைகளை வாயினால் சொன்னா கூட ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கும், ஒரு விசேஷம் நடந்திருக்கும். அந்த வீட்டிலே தாறுமாறான சண்டை போட்டிருப்பார்கள். அதில் இவர்கள் சாட்சியாகவோ பங்கு பெற்றிருப்பார்கள். அதற்கு ஒரு நிவர்த்தி வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எதிர்காலத்தில் அப்படி நமது வீட்டிலே உங்கள் வீட்டிலே கல்யாணம் நல்ல சுபகாரியம் நடக்கும்போது சண்டைக்கென்றே ஒரு குரூப் வரும். அப்படி அதிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அற்புதமான கர்ம வினைகள், கொடிய பாவனைகள் அப்படி புரிந்திருந்தாலும் அவைகளுக்கு நிவர்த்தி கொடுக்கின்ற ஒரு நல்ல நாள். இப்படிப்பட்ட ஜீவாலயம் எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தருடைய எச்சொல் பொறுக்கும் ஆற பொறுத்து அருளும் ஆறுமுக சித்தர். இதிலே நன்றாக தெரிந்த நுனி வாழை இலை நிறைய ஆறு விதமான பதார்த்தங்களை வைத்து முழுமையாக அன்னதானம் செய்து வழிபட சந்ததி குற்றங்கள், தலைமுறை தோஷங்கள், பித்ரு சாபங்கள், தீவினை எச்சங்கள், சொச்சங்கள், என்ன பாவங்கள், எண்ணத்தினால் செய்த பாவங்கள், தீய செயல் வழி கார்ப்புகள் ஆகிய ஆறு விதமான துக்க வழி துன்பங்களையும் நீக்க உதவும் ஜீவாலயம் அற்புதமான ஸ்ரீ எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர் ஜீவாலயம். எத்தகைய தீவினைகளையும் எச்சங்களையும் ஜீவன்களின் பிறவி தலைகளிலிருந்து பொறுக்கி எடுத்து களையும் ஸ்ரீ எச்சில் பொறுக்கி ஆறுமுக சித்தர். எச்சம் என்றால் கர்ம வினை சொச்சங்கள் என்று பொருள்படும். இப்படிப்பட்ட எச்சில் பொறு எச்சொல் பொறுக்கி ஆறுமுக சித்தர் ஜீவாலயம் காரைக்குடி கோட்டையூர் அருகில் உள்ளது. எல்லோரும் சொல்லுவார்கள், காலத்தை கடந்த காலத்தை வென்ற காலம் அறியாத சித்தர். குருவாரமாகிய வியாழக்கிழமை, தைத்துளை கரணம் இவையெல்லாம் ஒன்றாக சேர்ந்து வளர்ப்பிறையாக வந்து இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரமும் சிவனுக்குள்ள நட்சத்திரமாக இருக்கிறது. இவையெல்லாம் சேர்ந்து வரும் நாட்கள் அற்புதமான வியாழக்கிழமையுடன் திருவாதிரை, இதெல்லாம் மீண்டும் மீண்டும் வருகிறது. இப்படி திருவாதிரை, உத்திரம், கிருத்திகை, விசாகம், சஷ்டி நாட்களிலும் வழிபடலாம். அவரவர் இயன்ற அளவிலே பொறி, அவல், வெல்லம், தேங்காய், கல்கண்டு, பொட்டுக்கடலை போன்ற ஏதேனும் ஆறு பதார்த்தங்களை தலைவாழையிலே ஆறு சுவையான உணவுகளை படைத்து அங்கே செய்வார்கள். அப்படிப்பட்ட ஏற்பாடாக நடந்து கொண்டிருக்கிறது. படைத்து தானம் செய்வது சிறப்பே. மீண்டும் அங்கே உள்ள சாப்பிட்ட பின் அடியார்களுடைய எச்சில் இலைகளை யார் ஒருத்தர் வெளியில் கொண்டு வந்து போட்டார்களோ வாழ்க்கையிலே குபேர செல்வத்துடன் சாப்பாட்டு பஞ்சமே இல்லாமல் எந்த விதமான ஆகாரத்தையும் உண்ணக்கூடாது என்கின்ற மருத்துவர் சொல்வார், அதை சாப்பிடாதே, இதை சாப்பிடாதே, அலர்ஜின்னு. அந்த நிலை இருந்தால் தீர்ந்துவிடும், அது வராமல் இருக்கும். அன்னதானம் செய்த பின்பு அடியார்கள் உண்ட அந்த மீந்தி இலை, எச்சல் இலை கிடையாது, மீந்தி இலைகளை ஜாக்கிரதையாக நிதானமாக எடுத்து சுத்திகரித்து செய்து மிக மிக சுத்தம் செய்து அப்படி செய்தால்தான் அது விசேஷம். இந்த சித்தருக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதிலே அங்க பிரதர்ஷனமும் செய்பவர்களும் உண்டு. இதனால் துன்பங்கள் ரணங்களாக மனவேதனைகள் தனியே ஒரு நல்ல வழி கிடைக்கும். ஏதோ ஒரு ஒரு பிரார்த்தனை ஒன்று நடக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருப்பவர்கள் இருக்கும். முக்கியம் இது முக்கியம் இது முக்கியம் என்று அவர்களுக்கு இது நல்ல பலன். அங்க பிரதர்ஷனம் மிக மிக அற்புதமான சிறந்த செயல், பலன் கோடி. தங்கள் வாழ்வில் பெரிய லட்டு, ஐஸ்கிரீம், முழு முந்திரி பருப்பு பாயசம், கட்லட், பாதாம் அல்வா போன்ற இவற்றை நினைத்து கூட பார்க்க முடியாத ஏழைகளுக்கு இவற்றை அன்னதானம் அளித்தால் பலன் என்ன? பல தடங்கல்களால் கை கூடாத நல்ல காரியங்கள், தடங்கலாகியுள்ள காரியங்கள் மிக மிக விரைவாக நன்கு நிறைவேறி இந்த எச்சில் பொறிக்க ஆறுமுக சித்தர் நமக்கு நல் வழி காட்டுவார், அருள் வழி கிடைக்கும். இப்படி திருக்கணித முறைப்படி இன்று விசுவாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, திருவாதிரை திருதியை திதி, தைத்துளை கரணம். இவருடைய கரணம் ரொம்ப முக்கியம். தைத்துளை கரணத்துடைய இவர் காட்சி தருவார். இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயல்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் தானே ஐயா நல்ல பலன் கிடைக்கும்னு நம்ம வாத்தியார் சொல்வார். இப்படி நீங்கள் செய்து உங்களுக்கு எல்லா காரியத்தையும் நீங்கள் ஜெயப்பிராப்தி ஏற்பட வேண்டும். தொடர்பு எண் நீங்க வந்து நீங்க ச சரியா புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு டைப் பண்ணி அனுப்புங்கன்னு சொல்றீங்க கமெண்ட்ஸ்ல. நான் சொல்றேன், தொண்ணூத்தி நாலு எண்பத்தெட்டு எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு சைபர் நாலு, Venkatakrishnan. Nine four double eight seven six five six zero four. ஸ்ரீரங்கத்திலே தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய விஷயத்தை அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். இன்றைய நாள் என்றைக்கு வராது. இன்றைக்கு என்ன வேணாலும் பண்ணுங்க. ஒன்பதுல இருந்து பத்தரையில நீங்க எந்த காரியம், ஒரு படி அரிசி வாங்கி நான் போற போறோம். வீட்டுக்கு சின்ன சின்ன சாமான்கள் வாங்குவதும் நல்லது. இன்னைக்கு தங்க நகை, வைர நகை, புது துணிகள் வாங்குவதும் இந்த நேரத்துல அளவற்ற நல்ல பலன்கள். எறும்புகளுக்கு உணவு போடுவதும், பட்சிகளுக்கு கொடுப்பதும், பசுக்களுக்கு கொடுப்பதும் தர்மத்தை விருத்தி செய்யும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா.